தமிழக அரசோட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில பார்த்தீங்கன்னா சாலை ஆய்வாளர் வேலைவாய்ப்புக்கான ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. எல்லா வித நோட்டிபிகேஷன்ஸும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன், அதுக்கப்புறம் ஆர்ஆர்பி, டிஆர்பி போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சா ஆப்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆன்லைன் கோச்சிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட், அதுக்கப்புறம் பெய்டு கோச்சிங் எல்லாமே தராங்க. நீங்கள் பெய்டு வெர்ஷனை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கோடு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த ஆப்போட லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மெகா மார்க் டெஸ்ட் ஒன்று வரும் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலைல ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சா ஆப்ல வந்து கண்டக்ட் பண்றாங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அபிஷியல் வெப்சைட்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. நானும் டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்கை கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வேலையோட பேர் பார்த்தீங்கன்னா சாலை ஆய்வாளர், அதாவது இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. இதுக்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இதுக்கான சம்பள விகிதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பணியின் தன்மை பார்த்தீங்கன்னா பக்கத்திலே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Total Vacancies பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வைஸ் ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா ஜெனரல் டேனுக்கு வந்து ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜெனரல் டேன்ல உமன் கேட்டகிரிக்கு வந்து ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. பிசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. பிசி முஸ்லீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. பிசி உமனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. எம்பிசி டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐல வந்து சிவில் டிராட்ஸ்மேன் இந்த ட்ரேட்ல வந்து பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஐடிஐ கோர்ஸ் வந்து ரெகுலர் மோட்ல படிச்சவங்க மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பார்ட் டைம்ல படிச்சவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ணவங்க அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் இதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸ் கூட மறக்காம உங்க கல்வி தகுதி சம்பந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பியும் வந்து நீங்க மறக்காம இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதை முக்கியமா ஞாபகம் வச்சுங்க. இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து ரிஜெக்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டீடைல்ஸையும் அவங்க அப்ளிகேஷன்ல கேட்டிருக்க எல்லா டீடைல்ஸையும் மறக்காம வந்து என்டர் பண்ணி அனுப்புங்க. ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி பிரிவுக்கு வந்து அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை நேரிலோ அல்லது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி பிரிவு அறை எண் ஐம்பத்தெட்டு மாவட்ட மாவட்ட ஆட்சியரகம் கிருஷ்ணகிரி என்ற அட்ரஸுக்கு வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவோ இல்லை நேர்லயோ வந்து இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள வந்து மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள வந்து உங்க அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கான டேட்டு, வென்யூ டீடைல்ஸ், அதுக்கப்புறம் ஆல் டிக்கெட் எல்லாமே வந்து தபால் மூலமா அனுப்புறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா நீங்க கவர்மெண்ட் வெப்சைட்டான N C S dot G O V dot I N அல்லது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டான Krishnagiri dot N I C dot I N இந்த வெப்சைட்ல வந்து இதுக்கான அப்ளிகேஷன் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பார்த்துட்டு தான் இந்த அப்ளிகேஷனோட ஃபார்மேட். நானும் இதை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்க இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், நான் இந்த நோட்டிபிகேஷன்ல இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நீங்க கூடுதல் தகவல்களுக்கு இதனோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணி இதை பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.